ஹலோ, இது என்னன்னு பார்க்குறீங்களா? கானா வாழை கீரைங்க. இது தானாக வளரக்கூடிய கீரைங்க. இதோடைய பூக்கள் பாருங்கள், நீல கலரில் இருக்கும். எவ்வளோ தலை தலைன்னு வளர்ந்துருக்கு. என்னுடைய கோவக்காய் செடியில் பாருங்கள் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா என் தோட்டத்தில் அங்கங்கே இது இருக்குங்க. இதுக்கு பராமரிப்பு ஒன்றுமே கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் ஊற்றுற உரந்தாங்க நான் கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, புரதச்சத்து, மாவுச்சத்து, நீர்ச்சத்து இவ்வளவும் சத்து இருக்குங்க. நார்ச்சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க, தடுக்குங்க. அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. இதை இலைய வந்து அரைச்சி வாய் கொப்பளிக்கலாம். அது தவிர இந்த இலையை அரைச்சி நம்ம வீக்கம் எங்கே இருக்கோ தடவுனோன்னா வீக்கம் குறையுங்க. எலும்புங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. கண்ணை வந்து கூர்மையாக வச்சுக்கோங்க இந்த கீரை இது. அது தவிர இது எலும்புங்களை ஆரோக்கியமாக வச்சு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி இதில் வந்து நிறைய நன்மை இருக்குது. அதனால் இது வந்து வாரத்துக்கு 2 தடவை பொரியலாவோ கூட்டாவோ செஞ்சு சாப்பிட்டோன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இது கண் பார்வையை வந்து கூர்மையாக வச்சுக்கும். அந்த மாதிரி இந்த கீரையில் நிறைய நன்மை இருக்குது. இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.